எஸ்தர் ராஜாத்திய உங்களுக்கு தெரியும். எஸ்தர் ராஜாத்தி என்று அப்படி நம்ம சொல்லிவிடுவோம். ஆனால் மிகப்பெரிய ஒரு பேரரசனுடைய ராஜாத்தியாக அவள் காணப்பட்டாள். ஏனென்று சொன்னால் அவளுடைய கணவனாகிய அந்த ராஜா நூத்தி இருபத்தி ஏழு தேசங்களை அரசாண்டதான மிகப்பெரியதான ஒரு ராஜா. பெர்சிய சாம்ராஜ்யம் இருந்த பொழுது, ஒரு அரசு அல்ல சாம்ராஜ்யம் இருந்த பொழுது இந்திய தேசத்திலிருந்து எத்தியோப்பியா வரைக்கும், ஏசியா கான்டினென்ட்ல இருந்து ஆப்பிரிக்கன் கான்டினென்ட் வரைக்கும் பாத்தீங்கன்னா அரசாண்டதான ஒரு மிகப்பெரிய ராஜா. அதனுடைய ராஜாத்தியாவ எஸ்தர் அவ்வளவு பெரியவ. சரியா? பாருங்க, எஸ்தர் ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். அடிமையாயிருந்து ராஜாவின் கண்களில தயவு பெற்றபடினால ராஜாவின் அருகில் உட்காருகிற ராஜாத்தியாக அவள் மாறினாள். இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிக்கிறோம். ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். அப்படி வச்சிருக்கானா உங்க மேல? ஆண்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த ராஜாவுக்கு ஒப்புமையாய் சொல்லப்படுகிறார். எஸ்தர் ராஜாத்தி என்பது நம்முடைய ஆத்துமாவை குறிக்கிறதான வார்த்தையாய் அந்த இடத்துல காணப்படுகிறது. எத்தனையோ பேர் உண்டு, உன்னத பாட்டுல போய் பாத்தீங்கன்னா எத்தனையோ பேர் உண்டு, அதுல நீ மட்டும்தான் எனக்கு ஸ்பெஷல், நீயே ரூபவதி என்று சொல்ல வார்த்தை என்ன தெரியுமா? ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதான அந்த ஆத்துமாவை அது குறிக்கிறது. அப்படி இருக்கும்போது எஸ்தர் இந்த இடத்துல சபைக்கு ஒப்பிடப்பட்டு அல்லது உங்க ஆத்துமாவுக்கு ஒப்பிடப்பட்டு எத்தனையோ ஸ்திரீகள் காணப்பட்டாலும் ஆனாலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். சகல கன்னிகைகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. ஆகையால் அவன் ராஜ கிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்தில் பட்டத்து ஸ்திரீயாக்கினான். அப்ப பட்டத்து ஸ்திரீ யாரோ இருந்திருக்கா, அப்ப யாரோ தள்ளப்பட்டிருக்காங்க, யாரோ உள்ள வந்திருக்காங்க. அப்படி கூட நடப்பது உண்டு இல்ல. இப்ப முந்தி தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒருவர் பிந்தினோர் முந்தினோராக மாறுவது உண்டு. இதற்கு ஆண்டவருடைய பட்சபாதமோ அவரவர்களை தள்ளுகிறார்களோ வந்து அது காரணமே அல்ல. அவர்கள் ஆண்டவரை தள்ளுகிறபடினால், நிராகரிக்கிறபடினால முந்தினோர் பிந்தினோராகவும் பிந்தினோர் முந்தினோராகவும் மாறுவது உண்டு என்று சொல்லி நம்ம சுவிசேஷ புஸ்தகத்துல நம்ம வாசிக்கிறோம். இந்த இடத்துல வாசிக்கிறோம், பட்டத்து அரசியான வஸ்தி தள்ளப்பட்டு அந்த இடத்துக்கு எஸ்தர் வருகிறாள் என்று சொல்லி, அதாவது காட்டொலிவ மரம் வெட்டப்பட்டு நல்ல ஒலிவ மரத்துல அந்த ஒரு கிளை ஒட்ட வைக்கிறதை போல அங்க உள்ள வருகிறதான காரியம் மிகவும் ஆச்சரியமான காரியம். அப்படிதான் உங்க ஆத்துமாவும் என்னுடைய ஆத்துமாவும் இந்த ஆண்டவரிடத்துல வந்திருக்கிறது. பிரஜாதியாக அவர் அறியாத எங்கேயோ காணப்பட்ட நம்மளை எடுத்துட்டு வந்து இது என்னுடைய பிள்ளை அப்படி என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அது மிக விசேஷமான ஒரு காரியம். தொடர்ந்து அந்த வார்த்தையை வாசிக்கலாம். எதற்காக இந்த சப்ஜெக்ட் நான் எடுத்தேன்? எஸ்தர் நினைவு கூர்ந்தாள். என்ன நினைவு கூர்ந்தாள்? தான் யார் என்கிற தான உணர்வு அவளுக்கு உண்டு. எஸ்தருக்கு தான் யார் என்கிற தெளிவும் ராஜா யார் என்கிற தெளிவும் அவளுக்கு தொடர்ந்து காணப்படுவது அவசியமா இருக்குது நம்முடைய வாழ்க்கையிலும். நம்மளே ஆண்டவர் தெரிந்து கொண்டால் நாம யாரு?
அப்படின்ற நினைவு கூறுதல் நமக்கு வேண்டும். நம்முடைய தேவன் யாரு, தெரிந்து கொண்டவர் யார் என்ற உணர்வு நமக்கு எப்போதும் மறந்து விடவே கூடாது. தேவனிடத்துல எவ்வளவு அதிகமாய் நெருங்கினாலும் அந்த ஒரு நினைப்பு மாத்திரம் நமக்கு மாறிவிடக்கூடாது. அவரை குறித்த உணர்வு, நம்மை குறித்த உணர்வு, ஒரு தெளிவு நமக்கு காணப்பட வேண்டும் சபைக்கு. அதை ஆண்டவர் விரும்புகிறார். எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து ஒரு பதினாறு வரைக்கும் வாசிக்கலாம். எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து நான் வாசிக்கிறேன். யாராவது அழைப்பிக்கப்படாமல் உள்முற்றத்தில் ராஜாவினிடத்தில் பிரவேசித்தால், ராஜா தான் ஹஸ்பண்ட் தான் அவரு, சொந்த புருஷன், எல்லா ஸ்திரீகளை காட்டிலும் தான் விசேஷம், ராஜா பக்கத்துல உட்காரக்கூடியதான ஒரு அந்தஸ்தை பெற்றவள். ஆனா வழக்கம் அப்படின்றது ஒன்று உண்டு. யாராவது அழைப்பிக்கப்படாமல் உள்முற்றத்தில் ராஜாவினிடத்தில் பிரவேசித்தால் புருஷரானாலும் ஸ்திரீ ஆனாலும் சரி, அவர்கள் பிழைக்கும்படிக்கு அவர்களுக்கு ராஜா பொற்செங்கோலை நீட்டினால் ஒழிய மற்றபடி சாக வேண்டும் என்கிற ஒரு தவறாத சட்டம் உண்டு. அதை மாற்ற முடியாதான். இது ராஜாவின் சகல ஊழியக்காரருக்கும் ராஜாவினுடைய நாடுகளில் உள்ள சகல ஜனங்களுக்கும் தெரியும். நான் இந்த முப்பது நாள் அளவும் ராஜாவினிடத்தில் வரவழைக்கப்படவில்லை என்று சொல்ல சொன்னால், எதற்காக? இந்த ஜனங்களை, யூத ஜனங்கள் எல்லாம் கொல்லப்பட போறாங்க, சங்கரிக்கப்பட போறாங்க. அப்ப மொர்தெகாயின் மூலமாய் செய்தி வருகிறது, பார் உன்னுடைய ஜனங்கள் எல்லாம் வந்து கொல்லப்பட போறாங்க, நீயும் அரண்மனையில இருக்கிற வெரி இன்ஃப்ளூயன்ஷியல் உமனா காணப்படுற, ராஜாக்கு எல்லார காட்டிலும் உன் மேலதான் இஷ்டம் அப்படின்றதான செய்தி வருது. ஆனால் வந்து வழக்கம் இப்படி காணப்படுது என்ன, அதை அவள் சொல்லி காண்பிக்கிறா. அதை புரிந்தவர்களாய், அதுதான் தெளிவு. நம்ம என்னதான் தேவனை அறிந்திருந்தாலும் தேவன் யார் என்ற உணர்வு எப்போது நமக்குள்ள காணப்பட வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன். தவறாத ஒரு சட்டம் உண்டு. இது ராஜாவின் சகல ஊழியக்காரருக்கும் நாடுகளில் உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும் என்று சொல்ல சொன்னால், பன்னெண்டாம் வசனம், எஸ்தரின் வார்த்தைகளை மொர்தெகாய்க்கு தெரிவித்தார்கள். மொர்தெகாய் எஸ்தருக்கு திரும்பி சொல்ல சொன்னது, நீ ராஜாவின் அரண்மனையில் இருக்கிறதுனால் மற்ற யூதர் தப்பக்கூடாதற்கு நீ தப்புவாய் என்று உன் மனதில் நினைவு கொள்ளாதே. நீ இந்த காலத்திலே மௌனமாய் இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். இந்த சப்ஜெக்ட் நான் போல. அப்பொழுது எஸ்தர் மொர்தெகாய்க்கு மறுபடியும் சொல்ல சொன்ன, இதை கவனிக்கணும் நீங்க, என்ன அது வேற ஒரு செய்தியா போயிடும், அதை நான் எடுத்தனா. அப்பொழுது எஸ்தர் மொர்தெகாய்க்கு மறுபடியும் சொல்ல சொல்றா. என்ன சொல்றா பாருங்க, நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் வரவழைத்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமல் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னார். ஏன் இப்படி வந்தது?
தன்னுடைய லைஃபை ரிஸ்க் எடுக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலை வரும் பொழுது ஒரு தெளிவு காணப்படும். என்ன தெளிவு தெரியுமா காணப்பட்டுச்சு? என்ன வேணாலும் நடக்கலாம். ரொம்ப ராஜாவுக்கு பிரியமா இருந்தாலும் ராஜாவுடைய வார்த்தையை மீறி செயல்படும் போது இந்த காரியம் நடந்து விட முடியும், தன்னுடைய வாழ்க்கை போயிட முடியும். ஆனால் ஒரு தெளிவு காணப்பட்டது. அதற்கு என்ன செய்யணும்? ஆண்டவரிடத்துல உபவாசித்து ஜெபிக்க வேண்டும், ஆண்டவரை பற்றி கொள்ள வேண்டும். அந்த ஆண்டவர் ராஜாவினுடைய கண்களில எனக்கு தயவு கிடைக்க செய்ய வல்லவர் என்று சொல்லுகிற ஒரு உணர்வு அவளுக்கு வந்தது. அது எப்படி வந்துச்சுன்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா இதுதான். என்னன்னா, தான் யார், தான் எந்த நிலையில வைக்கப்பட்டிருந்தால் தான் யார் என்கிறதான அந்த தெளிவு. அதே போல தன்னுடைய புருஷனாய் காணப்பட்டாலும் அவன் ராஜாவாய் காணப்படுகிறான், அவன் யார், அவனுடைய சட்ட திட்டங்கள் என்ன என்கிற ஒரு தெளிவு அவளுக்கு காணப்பட்டபடினால தன்னுடைய லைஃபை வந்து ரிஸ்க் எடுக்கிறதுக்கு முன்பாக அவர் சொல்ல சொல்லுகிற காரியம் ஆச்சரியமாய் காணப்படுது. நான் வந்து ரிஸ்க் எடுக்கிறேன், நான் இந்த காரியத்தை ஜனத்திற்காய் செய்கிறேன், ஆனால் நீங்கள் தேவனிடத்துல மூன்று நாள் வேண்டிக் கொள்ளுங்க, நானும் அப்படியாய் செபிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் அந்த காரியத்தை செய்கிறத நீங்க பார்ப்பீங்க. இது தன் தேவனை நம்பி தன் ஜீவனையே பணயம் வைக்கிறதான காரியம் நடந்தது. என்ன தெரியுமா? ராஜாவினுடைய கண்களில தயவு கிடைத்தது. எஸ்தர் அஞ்சுல அஞ்சுல முதல் மூணு வருஷத்தை மாத்திரம் வாசிச்சுட்டு அடுத்ததுக்கு போவோம். எஸ்தர் ஐந்து ஒன்றிலிருந்து மூன்று. மூன்றாம் நாளிலே எஸ்தர் ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு ராஜ அரண்மனையில் உள்முற்றத்தில் ராஜா கொலுவிற்றிருக்கும் ஸ்தானத்துக்கு எதிராக வந்து நின்றாள். ராஜா அரண்மனை வாசலுக்கு எதிராக கொலு மண்டபத்தில் ராஜசானத்தில் ராஜாசனத்துல வீற்றிருந்தான். ராஜா ராஜஸ்திரியாக எஸ்தர் முற்றத்தில் நிற்கிறதை கண்டபொழுது அவளுக்கு அவள் கண்களில் தயவு கிடைத்ததினால், இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. எப்படி கிடைச்சது? நீங்க ஒரு சொல்லலாம், எல்லா ஸ்திரீகளை காட்டிலும் எஸ்தரை அதிகமாக நேசித்தபடினால். அப்படிதான் வஸ்தியும் அவன் நேசிச்சான். ஆனா அவனுடைய வார்த்தையை மீறின பொழுது பாத்தீங்கன்னா அவளை பட்டத்து அரசியா இருந்து தள்ளிவிட்டான் என்பதை நீங்க அதற்கு மேல போய் வாசிக்கும் போது நீங்க அறிந்து கொள்ள முடியும். வஸ்தியும் மிகவும் ரூபவதியான ஒரு ஸ்திரீ தான், மிகப்பெரிய அந்தஸ்துல இருந்தவ. ஆனால் கொஞ்ச நேரத்துல தள்ளப்பட்டு போனாள். ஏன்? அவளுக்கு ஒரு தெளிவு இல்லை, தன்னை குறித்த ஒரு தெளிவும் இல்லை, ராஜாவை குறித்தான ஒரு தெளிவும் இல்லை. ஆனால் எஸ்தர் வந்து பாருங்க, ரிஸ்க் எடுக்கிறா, செபிக்கிறா, ரிஸ்க் எடுக்கிறா, போய் நிக்கிறா. எஸ்தர் இடத்துல அன்பா இருந்தபடினால் தயவு கிடைத்ததுன்னு நான் சொல்லவே மாட்டேன். அவள் தேவனை சார்ந்து கொண்டபடினால, தேவனை நம்பினபடினால அந்த பூலோகத்தின் ராஜாவினுடைய கண்களில தயவு கிடைத்தது, புருஷன் என்பதனால் அல்ல. சில நேரங்களில பார்த்தீங்கன்னு சொன்னால் நம் அதிகாரத்திற்கு மேல இருக்கிற ஆண்டவரை நம்பும் பொழுதுதான் பாத்தீங்கன்னா அதிகாரத்துக்கு உட்பட்டவர்கள், அதாவது அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டவருடைய கண்களில தயவு கிடைக்கும். அதற்கு என்ன தெளிவு வேணும்? நாம யாரு, நாம யாருக்கு கீழே இருக்கிறோம், அதுக்கு மேல யாரு இருக்கிறா என்று சொல்லி நம்முடைய ஆண்டவரை குறித்த ஒரு தெளிவு எப்பொழுது காணப்போனோம். ஏன்னா நம்ம சொல்லிக்கிறோம்ல, நம்ம தேவனுடைய பிள்ளை, தேவனிடத்துல ஐக்கியப்பட்டு இருக்கிறேன், தேவனிடத்துல எப்பொழுதும் போகிறதற்கான வழிகள் திறக்கப்பட்டிருக்கு, எல்லாம் உண்மைதான். ஆனாலும் அவரை குறித்த தெளிவு எப்பொழுது இருக்க வேண்டும். அது உன்னுடைய நினைவு கூறுதலாய் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் மறந்துடுவேன். உன்னுடைய ஜெபமெல்லாம் மாற ஆரம்பிச்சிடும். ஜெபத்துல முறுமுறுப்பு, ஜெபத்துல கட்டளை அவருக்கு எல்லாம் மாற ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நீங்க வேதத்துல சில இடங்கள் எல்லாம் நீங்கள் இதை பார்க்க முடியும். காரணம் என்ன தெரியுமா? அந்த நேரத்துல ஆண்டவரை குறித்த அறிவு மழுங்கி போயிடுச்சு. எங்க போச்சு தெரியாது. அது நமக்கு அப்படி இருக்கக்கூடாது. எவ்வளவு ஆண்டவரை அதிகமாய் அறிந்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு அவரை குறித்த நினைவு கூறுதல் எப்பொழுதும் நம்முடைய இருதயத்துல காணப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். நான் சொன்னேன், சங்கீதக்காரன் சொல்லுகிறதை போல நான் நினைவு கூறுவேன் அப்படின்னு சொல்றான் பாருங்க. அப்படி நம்ம சொல்லணும், ஆண்டவரே நான் நினைவு கூறுவேன். இனி என்னுடைய காலையில் எழுந்தோம் நம்ம நினைவு கூறுவேன். எத்தனை பேர் காலையில் எழுந்தோம் ஆண்டவரே இந்த புதிய நாளுக்காக நன்றி அப்படின்னு சொல்றீங்க? எத்தனை பேர் பெட்டுக்கு போகும்போது இந்த நாள் முழுசும் அருமையாய் முடிஞ்சது ஆண்டவரே, வெளியில போனா உள்ள வராம போயிருந்திருக்கலாம், ஆனால் அழகாய் கொண்டு வந்தீரு, ஒரு இளைப்பாறுதலுக்குள்ள எனக்கு கொண்டு வருகிறது, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கினாலும் தூக்கம் வருது. எத்தனை பேர் அதெல்லாம் நன்றியோடு கூட பார்க்கிறோம்? பார்க்க வேண்டும். அதுதான் ஆண்டவரை நினைவு கூறுவது. ஒரு நாளை நியமித்துக் கொள்ளணும்னு ஆண்டவர் சொல்றாருன்னா அந்த நாள் விசேஷம் அல்ல, உனக்கு அதற்கு முன்பு அந்த நாளிலே செய்த ஒரு காரியத்தை நினைக்கும்படியாய் மறந்துடுவே நீ, அதனால அதை ஸ்பெஷலா வை, உன் கேலண்டர்ல எழுதி வை அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார் இல்லையா? அந்த நாள் விசேஷம் அல்ல, அந்த நாளிலே அவர் செய்ததான அந்த செய்கை விசேஷம் என்று சொல்லி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.